ஆக்சுவலி என்னோட கொஸ்டினோட கண்டினியூஷன் நீங்களே சொல்லிட்டீங்க ஆல்ரெடி.
சரி
என்ன அப்படின்னா, நீங்க சொன்னீங்க ஜாதி இல்ல அப்படின்னு சொன்னீங்க. உங்க இதுலயும் ஜாதி இருக்கு. நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
ராவுத்தர், லெப்ப, பட்டாணி, குடிமக்க.
ஆ சரி.
இது வந்து நான் ஆல்ரெடி அல்அமீன்ல சொன்னேன்.
ஆ சரி.
அவங்க இதே கொஸ்டின் சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, அதாவது ஒவ்வொரு பிரிவை வந்து, அதாவது இந்த தொழில் பண்றவங்க இந்த பிரிவு, அதைத்தான் நாங்க பிரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா. ஆ
அதே மாதிரி இப்ப எங்க இதுலயும் இருக்கும். என்ன விற்கிறவன் செட்டியாரு, கீழே ஃபார்மரா இருக்கிறவன் ஷெட்யூல் காஸ்ட், பிராமினா இருக்கிறவங்க மந்திரம் சொல்றவங்க, இந்த மாதிரி பிரிவு தானே எங்க இதுல இருக்கு.
சரி. ம் ம் ம். சரி
அப்ப நீங்க ஜாதி இல்லைன்னு நீங்க சொல்லக்கூடாது.
சரி
ரெண்டாவது, ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு பிரிவுகளும் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. நீங்க பிரிவுகளும் இப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அந்த இது உங்களோடது ஒரு குரூப், அந்த மாதிரி நிறைய தௌஹீத் ஜமாத்துங்கிறது ஒரு குரூப் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குரூப்பா ஃபார்ம் பண்ணும்போது ஆஃப்டர் ஃபியூ ஜெனரேஷன் அதுவும் வரலாம்.
சரி
சோ நீங்க என்னோட இதுல இல்லைன்னு நீங்க சொல்லக்கூடாது.
சரி, ஓகே. இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்கிறீங்க. ஓகே ஓகே.
சொல்றதா இருந்தா நான் ஜாதியை சொல்லுவேன். ரெண்டாவது, ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஏன் இவ்வளவு டீப்பா நான் சொல்றேன் அப்படின்னா, நான் உங்க ஏரியால தான் இருக்கிறேன். ஸ்டார்டிங்ல வந்த போஸ்ட்ல உங்களோட இதை பார்க்கும்போது எவ்வளோ இதா இருக்கு, பாகுபாடு கிடையாது அப்படின்னு அவுட்லைனை பார்க்கும்போது எனக்கும் தெரிஞ்சது. என்ன அவுட்லைன் பார்க்கும்போது தெரிஞ்சது அப்படின்னா, நீங்க இப்போ ஒரு மேரேஜ் பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லாருக்குமே அந்த பவுல்ல வந்து ஒரே மாதிரி சர்வ் பண்ணுவாங்க. நான்வெஜ்ஜை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பண்றப்போ ஒரே மாதிரி பவுல் சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது எனக்கு பார்க்கும்போது ஓகே சம்திங் வந்து யூனிட்டியா இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணேன். பட் ஆஃப்டர் ஃபியூ இயர்ஸ்க்கு அப்புறம் நான் பார்க்கும்போது உங்களோட மைனஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்சது. என்ன அப்படின்னா, இப்போ எப்படின்னா நீங்க அந்த இது உங்க தௌஹீத் ஜமாத்துல கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னா பேர்ச்சம்பளம் கொடுத்து கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி கொண்டு வந்தீங்க ஃபர்ஸ்ட். அந்த மாதிரி பிற மதத்துல இருந்து வாங்கி சாப்பிடக்கூடாது. நாங்க என் மகன் திடீர்னு தௌஹீத்ல சேர்ந்திருக்கான், அதனால நாங்க பொங்கல் தீபாவளினா உங்கள்கிட்ட வாங்க மாட்டோம் அப்படின்னா, நாங்க ரொம்ப கஷ்டப்படுறதை பார்த்துட்டு ஓகே கொடுங்க, நாங்க யார்ட்டையா கொடுத்துக்கிறோம், ஆனா நாங்க சாப்பிட மாட்டோம், என் பையன் வைவான், என் தம்பி வைவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நீங்க சொன்னீங்க லவ் மேரேஜ்னா லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் பாகுபாடு கிடையாது, நாங்க எந்த இதையும் அக்செப்ட் பண்ணிக்கிடுவோம் நீங்க சொல்றீங்க இல்லையா? அப்புறம் எதுக்கு லவ் மேரேஜ் பண்றவங்கள நீங்க முஸ்லீமா கன்வெர்ட் பண்ணா எங்க வீட்டுல ஏத்துக்கிடுவாங்கங்கிற கேட்டகரி வைக்கிறீங்க. இப்ப இதே மாதிரி நீங்க கன்வெர்ட் ஆனாதான் நாங்க ஒத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா?
சரி
அதுக்கு நீங்க அப்படியே அக்செப்ட் பண்ண முடிஞ்சா அக்செப்ட் பண்ணுங்க, இல்லைன்னா வேணாம்னு சொல்லிடலாம்ல.
சரி
ஏன்னா ஒருத்தரோட இப்போ பழக்கம் நீங்க சொன்னீங்க ஸ்டாச்சூஸ் எல்லாம் வந்து இருக்கு, நம்ம வந்து கடவுளுக்கு ஸ்டாச்சூஸ் யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம வந்து அவங்கள உருவ வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ ஒரு குழந்தை எடுத்துக்கிட்டாலே நம்ம மார்க்கத்து மாதிரி, அதாவது உங்களோட புர்கா போட்டு பழகுறீங்க, நாங்க வந்து கம்மல் போட்டு அந்த மாதிரி பழகுறோம். அப்படிங்கிறப்போ அந்த கியூரியாசிட்டி எல்லாருக்குமே இருக்கும்.
சரி
அப்படிங்கிறப்போ நான் வந்து இப்போ ஒரு ஹிந்துவா இருந்து இது கன்வெர்ட் ஆகாம உங்களோட மார்க்கத்துல பண்ணிக்கலாம்னா எதனால டிஃபரன்சியேஷன் வரும்னா, ஹேபிட்டபிள் நான் கும்புற வழிமுறைகள் வேற மாதிரி இருக்கும், நீங்க கும்புற வழிமுறைகள் வேற மாதிரி இருக்கும். இது ஒண்ணுதானே பிரிவு, அப்ப ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க?
சரி சரி ஓகே. சகோதரி அவங்க பெரும் ஆதங்கத்தோட உள்ள வந்திருக்கிறாங்க. அவங்க ஆதங்கத்தை கொட்டி தீர்க்கிறாங்க. அதை நம்ம வரவேற்கிறோம். அவங்களுடைய இது போன்ற கேள்விகளை நாம வரவேற்கிறோம். என்ன அவங்க கேள்வி கேட்கிறாங்கன்னா, இப்போ நம்ம இஸ்லாத்தில் சாதிகள் இல்லை அப்படின்னு சொன்னோம். ஆனா அதற்கு அவங்க ஒரு குறுக்கு கேள்வியாக குறிப்பிடுறாங்க, அது எப்படி நீங்க இஸ்லாத்துல இல்லைன்னு சொல்லலாம், இஸ்லாத்திலையும் பிரிவுகள் இருக்கத்தானே செய்கிறது, லெப்பை, மரக்காயர், பட்டாணி என்று பல பிரிவுகள் இருக்க, அப்ப இது சாதிகள் இல்லையா? அப்போ பிற மதத்துல மட்டும்தான் பிரிவுகள் இருப்பதை போலவும் இஸ்லாத்துல இது போல எந்த பிரிவுகளும் இல்லை என்பதை போலவும் சொல்றீங்களே, இது நியாயமான்னு கேட்கிறாங்க. நாம திரும்பவும் சொல்கிறோம், இஸ்லாத்தில் சாதிகள் இல்லைதான். அப்ப நீங்க குறிப்பிடுகிற இந்த லெப்பை, மரைக்காயர், பட்டாணி இதுவெல்லாம் என்ன? அது சகோதரியே சொன்னாங்க. இதை பத்தி கேள்வி எழுப்புனா நீங்க சொல்லுவீங்க, அது தொழிலை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்படுகிறது. லெப்பை என்பது அது ஒரு புரோகிதத்தை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்படக்கூடியது. பட்டாணி என்பதும் அது போல ஒரு மொழி பேசுவதையும் அல்லது குறிப்பிட்ட ஒரு தொழிலையும் அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்படக்கூடியது. அப்போ தொழிலை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்படுதுன்னு சொல்றீங்க. இதே மாதிரி தான் நாங்களும் எங்களுக்குள் பல சாதிகளை நாங்கள் வரையறுத்து வைத்திருக்கிறோம் என்றால் அதுவும் தொழிலை அடிப்படையாக கொண்டுதான் வைத்திருக்கிறோம். ஆசாரின்னு சொல்றோம்னா அது ஒரு தொழில். இப்படி பல தொழில்களை அடிப்படையாக கொண்டு பிரிக்கிறோம்னு சொல்றாங்க. இது உண்மையில நேர்மையானது கிடையாது. நீங்க யோசித்து பார்த்தால் பிற மதத்தில் சாதிகள் எப்படி இருக்கின்றது, இஸ்லாத்தில் அந்த சாதி இல்லை என்று நாம் எப்படி சொல்கிறோம்? அதை நீங்க நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற அறிவை கொண்டு சிந்தித்து பார்த்து சொல்லணும். பிற மதத்தில் சாதிய தீண்டாமை என்பதை நாம் எப்படி குறிப்பிடுகிறோம் என்றால், வெறுமனே ஆசாரியர், பள்ளர், பறையர், தேவர் என்கிற பெயர்களை மாத்திரம் வைத்துக் கொண்டு சொல்லவில்லை. தொழிலை அடிப்படையாக கொண்டு ஒரு அடையாள சொற்களாக பிரிக்கப்பட்டிருக்குமேயானால் அதை சாதிகள் என்றே சொல்ல தேவையும் இல்லை. ஆனால் பிற மதங்களிலே தொழிலை அடிப்படையாக கொண்டு மாத்திரம் பிரிக்கப்படுவது கிடையாது. குறிப்பிட்ட ஜாதியினர் குறிப்பிட்ட ஜாதியினருக்கு முன்னே நிற்பதாக இருந்தால் தலையில் உள்ள துண்டை இடுப்பில் கட்டி கொண்டுதான் நிற்க வேண்டும் என்று இருக்கிறதா இல்லையா? நீங்க யோசித்து பார்க்கணும். பிற மதங்களிலே குறிப்பிட்ட சாதியினர் குறிப்பிட்ட சாதியினருக்கு முன்பாக பேசுவதாக இருந்தால் தலையில் உள்ள தன் துண்டை இடுப்பில் கட்டி கொண்டுதான் பேச வேண்டும். இது ஒரு பாகுபாடு. அதே போல ஒரு டீ கடைக்கு செல்வார்களேயானால் இவங்க தொழிலை அடிப்படையாக கொண்ட பாகுபாடு என்கிறார்கள். வெறும் தொழில மட்டும்தான் வித்தியாசம், வேறு வகையிலான தீண்டாமைகள் எல்லாம் இல்லை என்று சகோதரி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி என்றால் டீ கடைகளிலே உயர் சாதியினர்களுக்கு வெண்கல செம்புகளும் சாதாரண உயர் ரகமான செம்புகளும், தாழ் சாதி என்று குறிப்பிடக்கூடிய மக்களுக்கு அதே டீ கடையில செம்பிலால் ஆன ஒரு சாதாரண செம்புகளும் கொடுக்கப்படுவதற்கு என்ன காரணம்? வேறுபாடு வருதா இல்லையா? டீ கடையில் டீ குடிக்க செல்வார்களே ஆனால் உயர் சாதி மக்களும் தாழ் சாதி என்று குறிப்பிடப்படக்கூடிய மக்களும் சம அளவில் நடத்தப்படுவது கிடையாது. உயர் சாதி வர்க்கத்தினராக இருந்தால் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தில் குறிப்பிட்ட உயர்தரமான வகையில் டீயை கொடுக்குகிறார்கள். அந்த பாத்திரம் அப்படி இருக்கு.
கீழ் சாதி என்று அடையாளப்படுத்தக்கூடிய மக்களுக்கு வேறு வகையிலான பாத்திரத்தில் கொடுக்குறாங்க. அதே போல குறிப்பிட்ட தெருக்களுக்கு கீழ் சாதி மக்கள் செல்லக்கூடாது என்கிறார்களா இல்லையா? இந்த தெருவிற்குள்ளே வருவதாக இருந்தால் நீ சைக்கிளில் வாகனத்தில் வரக்கூடாது, வேட்டியை மேலே இடுப்புக்கு மேலே கட்டி கொண்டு வரக்கூடாது, நடந்துதான் செல்ல வேண்டும், செருப்பு இல்லாமல் வெறுங்காலோடு தான் நடக்க வேண்டும், இப்படிலாம் சொல்லப்படுது. இதெல்லாம் தொழிலை அடிப்படையாக கொண்டதா? தொழிலை அடிப்படையாக கொண்டது என்றால் டீ வழங்குகிற பாத்திரத்தில் பாகுபாடு இருக்கக்கூடாது. ஒருவர் முன்னே பேசும்போது இடுப்பில் துண்டு கட்டித்தான் பேச வேண்டும் என்று சொல்லக்கூடாது. குறிப்பிட்ட தெருக்குள்ளே வரக்கூடாது என்று சொல்லக்கூடாது. குறிப்பிட்ட தெருவிற்குள் வருவதாக இருந்தால் செருப்பு அணியாமல் வெறுங்காலோடு தான் நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடாது. இப்படியெல்லாம் இருக்கின்றது. இஸ்லாத்தில் நீங்கள் குறிப்பிடக்கூடிய பிரிவுகள், அது லெப்பை, மரைக்காயர், பட்டாணி என்று எதுவாக இருந்தாலும் இவர்களுக்குள் இப்படியான பிரிவு இருக்கா? பிற மதங்களில் நடத்தப்படக்கூடிய முறைகளைப் போல இஸ்லாத்தில் இந்த பிரிவுகளுக்கு மத்தியில் நடத்தப்படுகிறதா? ஒரு லெப்ப மரைக்காயிட்ட போய் பேசும்போது இடுப்புல துண்டு கட்டிட்டு தான் பேசணும்னு சொல்லுவாங்களா? அப்படி நடைமுறையில் இருக்கா? டீ கடைக்கு போகும்போது லெப்பைக்கு வேற டம்ளரு, மரைக்காயருக்கு வேற டம்ளரு, பட்டாணிக்கு வேற டம்ளரா? ஒரு லெப்பையினுடைய தெருவில் மரைக்காயர் வரும்போது அல்லது ராவுத்தர் வரும்போது நீ வெறுங்காலோடு தான் வரணும்னு சொல்லுவாங்களா? அப்படி இல்லையே. இஸ்லாத்தில் இந்த பாகுபாடு தான் இல்லைங்கிறோம். நாங்கள் சாதிய பாகுபாடு இஸ்லாத்தில் இல்லை என்று சொல்வது பிற மதங்களிலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று ஒரு கோட்பாடு கற்பிக்கப்பட்டு அந்த உயர்ந்தவனுக்கு இப்படியான மரியாதைகள் செலுத்தப்பட வேண்டும், தாழ்ந்தவர்களுக்கு இப்படியான முறையில் தான் அவர்கள் நடத்தப்பட வேண்டும் என்று மனிதர்களை நடத்தப்படுவதில் பாகுபாடு காட்டப்படுகிறதா இல்லையா? இது இஸ்லாத்தில் இல்லைங்கிறோம். இது உங்கள் மதத்தில் இல்லை என்று சொன்னால் அதை தெளிவுபட சொல்லுங்கள், நாங்கள் வரவேற்கிறோம். காலம் காலமாக அது பிற மதங்களிலே இருக்கின்ற காரணத்தினால் தானே பல புரட்சிகர அமைப்புகளை தோற்றுவித்தார்கள். பெரியாரெல்லாம் பல அமைப்புகளை தோற்றுவித்து பல காலமாக சாதிய தீண்டாமைய ஒழிப்பு பிரச்சாரங்களை முன்னெடுத்தார்கள் என்றால் பிற மதங்களில் அப்படியான தீண்டாமை கொடுமை இருக்கின்ற காரணத்தினால் தானே. இஸ்லாத்தில் அது போன்ற கொடுமைகள் இல்லை என்பதை அது போன்ற சாதிய தலைவர்களை எடுத்துரைத்தார்களா இல்லையா? அப்ப நாங்கள் இல்லாததை ஒன்றும் கற்பனையாக சொல்லவில்லை. பிற மதத்தவர்களின் மனதை புண்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் சொல்லவில்லை, இல்லாததையும் சொல்லவில்லை. அவங்க மதத்தில் அப்படியான கோட்பாடுகள் இருக்கின்றது. நடத்தப்படுவதில், மனிதனை சக மனிதனாக நடத்தப்படுவதிலேயே பாகுபாடு இருக்கு. தொழிலை அடிப்படையாக கொண்ட வேறுபாடு மாத்திரமல்ல. அவன் இந்த தெருவிற்கு வரும்போது இப்படி வர வேண்டும், இன்ன சமாதியை உள்ளே கொண்டு வரக்கூடாது, இப்படியாக பல விதிமுறைகள் நடத்தை முறைகள் இருக்கிறது. இஸ்லாத்தில் எங்களுக்கு அப்படி இல்லை. எங்களுக்கு நபிகள் என்ன சொல்லி தந்தார்கள்? நாங்கள் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்போது ஒரு யூதனின் வேற்று கொள்கையினுடைய பிரேதம், அவரது இறந்த உடல் கொண்டு செல்லப்படுமையானால் அவர் முஸ்லிமா என்று பார்க்கக்கூடாது. எவரது பிரேதம் கொண்டு செல்லப்பட்டாலும் அந்த சபையில் நாங்கள் அமர்ந்திருக்காமல் எழுந்து நின்று மரியாதை செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் எங்களுக்கு போதித்தார்கள்.
இது சாதியை தீண்டாமையா? இது பாகுபாடா? பிற மதங்களில் அது போன்ற சடலத்தை உள்ளே கொண்டு வரக்கூடாது என்று சொல்வார்கள். நபிகள் எங்களுக்கு நபிகள் போதிக்கிறார்கள், எந்த மதத்தை சார்ந்தவனின் பிரேதம் உன் கண் முன்னால் கொண்டு வரப்பட்டாலும் அது உன் பார்வையை விட்டும் கடந்து செல்லும் வரை அந்த உடலுக்காக மரியாதை செய்யும் விதமாக நீ எழுந்து நில். எந்த அளவுக்கு உசுரோடு இருக்கும் போது கூட மரியாதைக்காக எழுந்து நிற்கக்கூடாது என்று சொன்ன மார்க்கம். உயிரோடு இருக்கும் போது ஒரு தனிப்பட்ட மனிதர் என்பதற்காக அவருக்கு எழுந்து நின்று மரியாதை செய்யக்கூடாது. அப்படி சொன்ன இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு போதிக்கின்றது. வேற்று கொள்கையினுடைய எந்த மதத்தை சார்ந்தவனின் இறந்த உடல் உன் கண் முன்னே கொண்டு செல்லப்பட்டால் உன் கண் பார்வை விட்டு மறையும் வரை அந்த உடலுக்காக நீ எழுந்து நின்று மரியாதை செய். யாரது உடல் என்று நீ பார்க்காதே. இது தீண்டாமையா? அப்ப இஸ்லாத்தில் சாதி, லெப்பை, ராவுத்தர், மரைக்காயர் என்று குறிப்பிடப்பட்டிருப்பது வெறும் தொழில்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டது. பிற மதங்களிலே பிரித்திருப்பது தொழில்களை மட்டும் அடிப்படையாக கொண்டதல்ல. அவர்கள் இன்னென்ன நபர்கள் இப்படித்தான் நடத்தப்பட வேண்டும், இப்படித்தான் மரியாதை செலுத்தப்பட வேண்டும், இவர்களுக்கு இன்ன விதத்தில் மரியாதை செய்யணும், இவர்கள் இந்த தெருக்குள்ளே வரக்கூடாது, இவர்கள் இங்கே வெறுங்காலோடு நடக்க வேண்டும் என்று பல தீண்டாமைகள் அங்கே சொல்லப்படுகிறது. அது இஸ்லாத்தில் இல்லை என்று நாங்கள் உறுதியாக சொல்வோம். அதே போல சகோதரி அவங்க சொல்றாங்க, அந்த காலத்துல இல்லை, இப்பதான் நீங்க புதுசு புதுசா அமைப்புகளை காண்கிறீர்களே, தௌ ஜமாத் என்றும் சுன்னத்துல் ஜமாத் என்றும் இப்படி பல்வேறு விதத்திலான அமைப்புகள் இருக்கிறது. இது பாகுபாடு இல்லையா, இது பிரிவுகள் இல்லையான்னு கேட்கிறாங்க. பிரிவு என்றால் இது என்ன தீண்டாமை அடிப்படையிலான பிரிவா? சகோதரி அவர்கள், நாங்கள் இஸ்லாத்தில் பிரிவு இல்லை, இஸ்லாத்தில் பிரிவு இல்லை என்று சொல்வதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தீண்டாமை அடிப்படையிலான பிரிவு இஸ்லாத்தில் இல்லை. இன்ன பிற கொள்கை கோட்பாடு அடிப்படையிலான பிரிவுகள் இருக்கத்தான் செய்யும். எங்களுக்கென்று ஒரு கொள்கை இருக்கும். அதே முஸ்லிம்களில் உள்ள இன்னும் சிலர்கள் அவர்கள் குர்ஆனை தவறாக விளங்கிக் கொண்டு அவர்கள் ஒரு வணக்க வழிபாட்டு முறையை எடுப்பார்கள். இது எங்கள் இருவருக்கும் கொள்கை கோட்பாடு ரீதியாக உள்ள பிரிவை தானே ஒழிய தீண்டாமை அடிப்படையிலான உள்ள பிரிவா? அவர் எங்க தெருவிற்குள் வரக்கூடாது, நாங்கள் அவர்கள் தெருவிற்குள் செல்லக்கூடாது, அப்படியா? தௌ ஜமாத் உள்ள தெருக்குள்ள சுன்ன ஜமாத்காரன் வரக்கூடாது, சுன்னத்துல் ஜமாத் தெருக்குள் தௌ ஜமாத் செல்லக்கூடாது, அப்படி இருக்கின்றதா? அதை இஸ்லாம் சொல்லுதா, திருக்குர்ஆன் சொல்லுதா? தௌ ஜமாத் தான் உயர்ந்தவர்கள், மற்றவர்கள் எல்லாம் தாழ்ந்தவர்கள் என்று திருக்குர்ஆன் சொல்லுதா, இஸ்லாம் சொல்லுதா? அல்லது மற்றவர்கள் உயர்ந்தவர்கள், தௌ ஜமாத்தை சார்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று உயர்வு தாழ்வு கற்பிப்பதை மதத்தின் கொள்கை கோட்பாடே முன்மொழிகிறதா என்று நீங்கள் பார்க்கணும். இஸ்லாத்தில் அப்படியான உயர்வு தாழ்வு கற்பிக்கக்கூடிய கொள்கை கோட்பாடு எங்கேயும் முன்மொழியப்படவில்லை. திருக்குர்ஆன்ல இல்ல, நபிகள் நாயகத்தினுடைய போதனையிலையும் இல்லை.
அதே போல சொல்றாங்க, நீங்க அனைவரும் சமம் சமம்னு சொல்றீங்க, ஆனா நாங்க ஆரம்பத்தில் அப்படி நினைத்தோம், சில வருடங்களுக்கு பிறகு நாங்கள் அறிந்து கொண்டோம் நீங்கள் பிற மத மக்கள்கிட்ட வேற்றுமை காட்டுகிறீர்கள். என்ன வேற்றுமை காட்டுகிறீர்கள்? அவங்க பொங்கல் அல்லது தீபாவளி போன்று பண்டிகை காலங்களில் உணவு கொண்டு வந்தால் அதை நீங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்றீங்க. இது வேற்றுமை தானே, இது ஒரு வகையிலான பிரிவு தானே, எங்களை நீங்க பிரிச்சு தானே பாக்குறீங்கன்னு கேட்கறாங்க. இதை நீங்க நன்றாக விளங்கிக் கொள்ளணும். இஸ்லாத்தில் எங்களுக்கு திருக்குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், பிற மதத்தவர்கள் உங்களுக்கு ஏதேனும் அன்பளிப்பாக உணவையோ பொருளையோ தந்தால் அதை வாங்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. இந்த கன நேரத்தில் நீங்கள் ஒரு முஸ்லிமுக்கு அன்பளிப்பாக ஏதேனும் பொருளை கொடுத்தால், உணவை கொடுத்தாலோ பொருளை கொடுத்தாலோ அதை நாங்கள் மனமோந்து பெற்றுக்கொள்வோம், தாராளமாக வாங்கிக் கொள்வோம். அதுல எங்களுக்கு எந்த தடையும் இல்லை. பிற மதத்தவர்களிடமிருந்து அன்பளிப்பு பெறுவதில் எங்களுக்கு இஸ்லாம் கூடாது என்று தடை விதிக்கவில்லை. சொல்ல போனால் முகமது நபிகள் அவர்களே ஒரு யூத கொள்கையில் இருந்த பெண்மணியிடமிருந்து உணவை அன்பளிப்பாக பெற்று சாப்பிட்டு இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மத மக்களிடம் அவ்வளவு அந்யோன்யமாகத்தான் நடந்தும் காட்டியிருக்கிறார்கள். யூத பெண்மணி ஒரு விருந்தளித்து அந்த விருந்துணவை முகமது நபி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப பிற மதத்தவர்களிடமிருந்து எந்த அன்பளிப்பையும் பெறவே கூடாது அப்படி இஸ்லாம் சொல்லலை. தாராளமா அன்பளிப்பு வாங்கலாம், நீங்களும் கொடுக்கலாம், அவர்களும் உங்களுக்கு தரலாம் என்றுதான் இஸ்லாம் சொல்லுது. அப்ப எதை நாங்க சாப்பிடக்கூடாது? பிற தெய்வங்களுக்காக என்று பூஜை செய்யப்பட்ட உணவை சாப்பிடாதீங்கன்னு சொல்லுது. பிற தெய்வங்களுக்காக பூஜை செய்யப்பட்டிருக்குமே ஆனால் அந்த உணவை நீங்கள் உண்ணாதீர்கள். இது திருக்குர்ஆன் எங்களுக்கு சொல்லுது. இப்ப இந்த அடிப்படை எங்களுக்கு மாத்திரமல்ல, பிற மதத்தவர்களுக்கே தெரியும். எங்களோடு அந்யோன்யமாக பழகக்கூடிய, சகோதரத்துவ உணர்வோடு பழகக்கூடிய இந்து மத அன்பர்களுக்கும் தெரியும், அவர்கள் பூஜை செய்த உணவை நாங்கள் சாப்பிட மாட்டோம் என்று. அதனால் அவர்கள் என்ன செய்வார்கள்? தங்கள் பண்டிகை காலங்களில், பொங்கல், தீபாவளி போன்ற பண்டிகை காலங்களில் அவர்கள் தங்கள் கடவுளர்களுக்கென்று பூஜை செய்கிற உணவை எங்களுக்கு தரமாட்டார்கள், அவர்கள் தான் வைத்துக் கொள்வார்கள். எங்களுக்கென்று பூஜை செய்வதற்கு முன்பே சில உணவை எடுத்து அன்பளிப்பாக தருவார்கள். பொங்கல் பண்டிகையின் போதும் சரி, தீபாவளி பண்டிகையின் போதும் சரி, பூஜை செய்வதற்கு முன்பே சில உணவுப் பொருட்களை தனியாக பிரித்தெடுத்து இந்தாருங்கள், இதை நீங்கள் சாப்பிடுவீர்கள் தானே என்று தருவார்கள். அதை நாங்கள் மனமோந்து பெற்றுக் கொண்டிருக்கிறோம். பெற்றுக்கொள்ளவும் செய்யலாம், தப்பில்லை. பூஜை செய்யப்படாமல் இருந்தால் அதை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அதை அறிந்து கொண்டு அவர்களும் எங்களுக்கு தருகிறார்கள். பூஜை செய்யப்படாத உணவா இருந்தால் தாராளமா நாங்கள் சாப்பிடுவோம், யாரிடமிருந்தும் வாங்கி சாப்பிடுவோம். அப்படியான அந்யோன்யமான பழக்கம் ஏன் நாங்களும் கொடுக்கிறோமே. எங்களுடைய ரமலான் பண்டிகையின் போது நாங்கள் பிரியாணி கொடுப்பதை மனமோந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சகோதரர்கள் அவர்கள் பண்டிகையின் போது வடையையோ பாயாசத்தையோ பூஜை செய்யப்படாமல் இருக்கும் போது தந்தால் அதையும் நாங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்வோம், பெற்றுக்கொண்டும் இருக்கிறோம். இதுல எந்த விதமான அப்படி தௌஹீத் ஜமாத் எங்கேயும் சொல்லலை.
இஸ்லாமும் எங்களுக்கு அப்படி போதிக்கவில்லை. சகோதரி பார்த்ததாக குறிப்பிடுகிறார்கள். அவங்க தவறாக இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை புரியாமல், இந்த ஜமாத் என்ன பிரச்சாரத்தை முன்வைக்கிறது என்பதை புரியாமல் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தவறு. நாங்க என்ன சொல்வோம்னா, இதை கூட நாங்க பிற மதத்தவர்கள்ட்ட இருந்து மட்டும் பூஜை செய்யப்பட்டதை சாப்பிட மாட்டோம்னு சொல்லலை. முஸ்லிம்களே ஒரு குரூப் இருக்கு, அவர்களும் அல்லாதவர்களுக்காக வேண்டி பூஜை செய்வார்கள். தர்காக்கள் என்று கட்டி எழுப்பி, அதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லாத தர்காக்கள் கட்டி எழுப்புவதும் மனிதனை கடவுளுக்கு சமமாக கருதி அவனை வணங்கி வழிபடுவதும் இஸ்லாத்திற்கு எதிரானது. அப்படியாக தர்காக்களின் போது அறுக்கப்படக்கூடிய பூஜை செய்யப்படக்கூடிய இறைவன் அல்லாத வேறு எவருக்காக பூஜை செய்யப்படக்கூடிய உணவாக இருந்தாலும் அதை எங்கள் முஸ்லிம்கள் தந்தாலே நாங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டோம். முஸ்லிம்களாகத்தான் இருப்பார்கள், ஆள் அறுத்து தருவார்கள். என்னதுன்னு கேட்போம். இது நாயகம் அப்பா அவர்களுக்காக வேண்டி பூஜை செய்யப்பட்டது. அது யாரு அவரு? அது நாயகம் அப்பா யாரு? அவர் உன்னை படைத்தவரா? படைத்தவன் அல்லாமல் வேறு யாருக்கும் பூஜை செய்யக்கூடாதுன்னு குரான்ல இருக்கா இல்லையா? அப்படி பூஜை செய்யப்பட்டால் அதை சாப்பிடக்கூடாது என்று குரான் சொல்லுதா இல்லையா? இதை நான் சாப்பிட மாட்டோம்னு முஸ்லிம்களுக்கே சொல்லியிருக்கோம். இது ஏதோ முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவர் அப்படி பாகுபாடு பார்த்து செய்வதல்ல. முஸ்லிம்களுக்கும் நாங்கள் இதைத்தான் கடைபிடிப்போம். ஒரு முஸ்லிம் இஸ்லாத்தை தவறாக புரிந்து பூஜை செய்யக்கூடிய பிற மதத்தவர்கள், அதாவது அல்லாஹ் அல்லாத பிற நபர்களுக்கு அவர்கள் பூஜை செய்து தருவார்களே ஆனால் அதையும் நாங்கள் பெறுவதில்லை. முஸ்லிம் அல்லாதவர்கள் பூஜை செய்து தந்தால் அதையும் நாங்கள் பெறுவதில்லை. இது எப்படி மத துவேஷமா இருக்கும்? ஒரு முஸ்லிம் தந்தாலும் வாங்க மறுக்கிறோம். பூஜை செய்து கடவுள் இறைவன் அல்லாதவர்களுக்கு பூஜை செய்து தந்தால் முஸ்லிம் தந்தாலும் வாங்க மறுக்கிறோம். முஸ்லிம் அல்லாதவர் தந்தாலும் வாங்க மறுக்கிறோம். பூஜை செய்யாம அன்பளிப்பா ஒரு முஸ்லிம் தந்தாலும் வாங்கிக் கொள்வோம், முஸ்லிம் அல்லாதவர்கள் தந்தாலும் வாங்கிக் கொள்வோம். இது எப்படி மத துவேஷமா இருக்கும்? தௌஹீத் ஜமாத் மத துவேஷத்துடைய நாங்கள் நடந்து கொள்கிறோம். இது தெளிவா தெரிகிறதா இல்லையா? எங்களுக்குன்னு ஒரு கொள்கை, அந்த கொள்கையின்படி முஸ்லிம்கள் உள்ளே வந்தால் அவர்களையும் அரவணைத்துக் கொள்வோம், அதன்படி நடப்போம். முஸ்லிம் அல்லாத மக்களையும் அதன்படி நடப்போம். இப்படி குர்ஆன் சொல்லுகிற அடிப்படை கொள்கை கோட்பாட்டின்படி தான் நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோமே ஒழிய வேறு எந்த மத ரீதியிலான பாகுபாட்டினால் முஸ்லிம்கள் தந்தால் வாங்கிக் கொள்வது, முஸ்லிம் அல்லாதவர்கள் தந்தால் வாங்க மறுப்பது அப்படி அல்ல. அந்த துவேஷ உணர்வு இஸ்லாமியத்தில் இல்லை, இஸ்லாம் அதை போதிக்கவும் இல்லை, தௌஹீத் ஜமாத்தும் அதை சொல்லவில்லை. அது தெளிவா இங்க நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். அடுத்து இறுதியா சகோதரி அவங்க சொன்னாங்க, எல்லாமும் சமம்ங்கிறீங்க, அப்ப காதலர் திருமணத்தை நீங்க வந்து அங்கீகரிக்கிறீங்களா? லவ் பண்ணி காதல் திருமணம் செய்யறாங்க. அப்படி காதல் திருமணம் செய்யும் போது பெண் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கிறாள் அல்லது ஆண் முஸ்லீம் அல்லாதவராக இருக்கிறார். இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? முஸ்லீமா இருந்தா தானே கல்யாணம் பண்ணணும் தானே அந்த குடும்பங்கள்ல சொல்றாங்க, இது ஒரு வகையிலான நிர்பந்தம் தானே, அழுத்தம் தானேன்னு சொல்லி கேட்கிறாங்க. இதை நாங்க திருமணத்துக்குன்னு சொல்றது கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். இது ஒரு மத துவேஷம்லாம் இல்லை. சொல்ல போனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணோடு பழகக்கூடாது, தகாத முறையில் பேசக்கூடாது, தவறான கண்ணோட்டத்தில் பார்க்க கூட கூடாது என்று எங்களுக்கு மார்க்கம் போதிக்குது. ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணை யாராக இருந்தாலும், அந்த அந்நிய பெண் யாரா இருந்தாலும், முஸ்லீமா இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாத பெண்ணாக இருந்தாலும் சரி, தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. அந்நிய பெண்மணியினுடைய கையை நீ டச் பண்ணக்கூடாது, தொடக்கூடாது என்கிற அளவுக்கு எங்களுக்கு பெண்களோடு நடக்கக்கூடிய விதம் தொடர்பாக பல கட்டுப்பாடுகள் சொல்லப்படுது. அப்படியான ஒரு கட்டுப்பாட்டை கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல அந்த ஒழுக்கங்களை எல்லாம் மீறி ஒரு ஆண் ஒரு பெண்ணை காதலிக்கிறார் அல்லது ஒரு பெண் ஒரு ஆணை காதலிக்கிறார் என்றால் அங்கே இஸ்லாம் வந்து மீறப்படத்தானே செய்து. அப்படி இஸ்லாம் மீறப்படக்கூடிய நபர்கள்ட்ட நீங்க என்ன மார்க்கப்பற்ற நீங்க எதிர்பார்க்க இயலும்? அவங்க முஸ்லீமாக மாறுங்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் மார்க்கத்திற்காக, மார்க்கப்பற்றுக்காக சொல்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ள முடியுமா? காதல் என்று வரும்போதே பல்வேறு விதமான கலாச்சார சீர்கேடும் உள்ளே வருகிறது. வெறுமனே பெற்றோர்கள் இவர் ஒரு பெண்ணை பார்க்கிறாரு, விரும்புறாரு, பெற்றோர்கிட்ட முறையா தெரிவிக்கிறாரு, அவங்க அங்க பெண் வீட்டார் தரப்புல போறாங்க, ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறாங்க, கல்யாணம் பண்றாங்கன்னு இது வேற, இது கண்ணியமான முறையில உள்ள அம்சமாக போய்விடுகிறது. அதுவல்லாமல் இந்த ஆண் அந்த பெண்ணை பார்த்து அவள் பள்ளிக்கூடம் செல்லும் போது, கல்லூரி செல்லும் போது வழியே போய் நிற்பது, அவள் போன் நம்பரை வாங்கி பேசுவது, அவளோடு மெசேஜ் சாட்டிங் செய்வது, இப்படியான தகாத பேச்சுக்களை எல்லாம் பேசுவதை மார்க்கம் கண்டிக்குது. அப்படியான உறவில் ஈடுபட்டு வந்த ஒரு முஸ்லிம் ஆணோ ஒரு முஸ்லிம் பெண்ணோ சம்பந்தப்பட்ட பிற மதத்தவரை இஸ்லாத்துக்கு மாற வேண்டும் என்று சொன்னால் அவங்க கொள்கைக்காகவா சொல்றாங்க? காதலிக்கும் போதே இஸ்லாத்தினுடைய போதனையை மீறி செய்தவர்கள் அவர்கள் முஸ்லீமாக மாறுங்கள் என்று சொல்வதில் எப்படி இஸ்லாத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறார்கள் என்று ஆகும்? மார்க்கப்பட்டுக்காக அவங்க சொல்றது கிடையாது. அவங்க எதுக்காக வேண்டி சொல்றாங்கன்னா, பொதுவாகவே நம்ம நாட்டில் ஒரு பழக்கம் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். நம்ம கொள்கையை சார்ந்தவர்கள், நாம எந்த கொள்கையில் இருக்கிறோமோ அந்த கொள்கையை சார்ந்த ஒரு பெண்மணியை திருமணம் செய்யும் போதுதான் திருமண வாழ்க்கை சந்தோஷமா கழியும். கொள்கை அளவுல ஆணும் பெண்ணும் வேறுபட்டவர்களாக இருந்து கொள்கை அளவில் வேறுபட்ட அந்த ஆணும் பெண்ணும் திருமண பந்தத்தில் இணைந்தால் கண்டிப்பா அந்த திருமண பந்தம் இனிப்பான இல்லறத்தை தராது, பிரச்சனையா தான் இருக்கும். கொள்கை வேறுபடும் போது அவர்கள் இருவரும் ஒன்றிணைவது அறிவுப்படி சரியல்ல, சரியா இருக்காது. இதே மாதிரி கொள்கை இல்லாம வேறு வகையிலாக உள்ள வேறுபாடாக இருந்தாலும் சரி, அதுவும் இன்னைக்கு எப்படிலாம் வேறுபாடு பார்க்கப்படுது, தொழில் ரீதியாக கூட வேறுபாடு பார்க்கப்படுது. மாப்பிள்ளை வந்து டாக்டரா இருந்தான்னு வைங்க, பொண்ணும் டாக்டரா தான் வேணும்னு சொல்றாரு. டாக்டரா இல்லைன்னா அங்க பல பஞ்சாயத்துலாம் வருது. அப்ப இப்படியாக கொள்கை வேறுபடும் போதுதான் அங்க சந்தோஷமா வாழ்க்கை கழியும், பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா இவர் இவர் கொள்கையை சொல்வாரு, அந்தம்மா அந்த கொள்கையை சொல்லும், இவர் இவர் கொள்கையை சொல்லத்துக்கு பிரச்சாரம் பண்ண போவார், அந்தம்மா அந்த கொள்கையை சொல்ல பிரச்சாரம் பண்ண போகும். ரெண்டு பேருக்கு சண்டை, ஒரு மாசத்துல கோர்ட்ல போய் நிப்பாங்க, எங்களுக்கு டைவர்ஸ் கொடுங்க, விவாகரத்து கொடுங்க, இதுதான் போய் நிற்கும் முடிவு அதுதான். அப்போ எங்கெல்லாம் தம்பதியர்களாக இருக்கிற இருவருக்கு மத்தியில கொள்கை வேறுபாடு வருதோ அங்க அவர்கள் ஒரு நீடித்த இல்லற வாழ்க்கையை தொடர இயலாது. அந்த அடிப்படையில் தான் இப்ப முஸ்லீம் என்று வரும்போது அது ஒரு கொள்கை, அவங்களுக்கும் ஒரு கொள்கை கோட்பாடு.
ஒரு இறைவனைத்தான் வணங்குவாங்க, கல்லை வணங்க மாட்டாங்க, மண்ணை வணங்க மாட்டாங்க, மனிதனையும் வணங்க மாட்டாங்க என்று ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கு. இந்த கொள்கைக்கு நேர் முரணான ஒரு பெண்ணை அவர் திருமணம் செய்வாரே ஆனால் அந்த திருமண வாழ்க்கை இனிப்பா இருக்குமா? இல்லற வாழ்க்கை தொடருமா? பல பிரச்சனைகள் ஏற்படும், பல மனஸ்தாபங்கள் ஏற்படும். அவர்களுக்குள் பிறக்கிற குழந்தையை எந்த விதத்தில் வளர்ப்பது என்பது முதல் கொண்டு பிரச்சனைகள் வளர்க்கும். இன்றைக்கு இல்லாவிட்டாலும் ஒரு 4 வருட 5 வருட காலத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக சென்றாலும் கூட இறுதி கட்டத்தில் பிரச்சனை ஆழமாக வேரூன்றி ஒரு பெரிய விசுரூபத்தை எடுத்துரும். அப்ப இதனால தான் அந்த பெற்றோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க கொள்கையை சார்ந்தவங்களா இருக்கணும். இதை நீங்க இதுலயும் நீங்க பார்க்கலாம். இது எந்த அளவிற்கு என்று சொன்னால், நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்ன முஸ்லிம்களில் கூட சமாதி வழிபடக்கூடிய முஸ்லிம்களும் இருக்கிறார்கள், சமாதியை வழிபடாத தர்காவை ஆதரிக்காத முஸ்லிம்களும் இருக்கிறார்கள். இவங்கள வேறுபட்டு கல்யாணம் பண்ணாலும் பிரச்சனை தான். அதனால தான் நாங்க என்ன சொல்றோம், இப்ப நாங்க தௌஹீத் ஜமாத்தாகிய நாங்கள் இருக்கிறோம் என்றால் நாங்கள் எப்படியான கொள்கையை கொண்டவர்கள் என்றால், குர்ஆன் எங்களுக்கு என்ன கொள்கையை போதிக்கிறதோ அந்த கொள்கையில் உறுதியாக நிற்கிற மக்கள் நாங்கள். நாங்க மண்ணையும் வணங்க மாட்டோம், சமாதியையும் வணங்க மாட்டோம், தர்காவும் எங்களுக்கு கிடையாது, இஸ்லாத்துல இல்லை. நபிகள் நாயகத்திற்கே தர்கா கூடாது என்று சொல்லுகிற நாங்கள், குர்ஆன் எங்களுக்கு அப்படித்தான் போதிக்குது. அப்ப எந்த தர்கா வழிபாட்டையும் ஈடுபடாத மக்கள் நாங்கள். நாங்க எங்க மக்களுக்கு என்ன சொல்லுவோம், நீ கல்யாணம் பண்றதா இருந்தா நம்ம கொள்கையில் இருக்கிற பெண்ணையே கல்யாணம் பண்ணு. முஸ்லீமாகவே இருந்தாலும் கூட அந்த பெண்மணி முஸ்லீமா இருக்காங்க, ஆனா அவ சமாதி வழிபடக்கூடிய முஸ்லீமாக இருந்தால் அவளை நீ கல்யாணம் பண்ணாத அப்படித்தான் சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்றோம்? உன் வாழ்க்கை இனிக்காது, இல்லற வாழ்க்கை சரியா இருக்காது, தொடர் மகிழ்ச்சியா இருக்காது. கொள்கை ஒன்றுபடும் போதுதான் இல்லற வாழ்க்கை தொடரும். அப்ப முஸ்லிம்களுக்கே நாங்கள் இதைத்தான் சொல்கிறோம் என்றால், எங்கள் கொள்கை சகோதரர்களுக்கு நீ நம்ம கொள்கையில் இருக்கிற மக்களை தான் கல்யாணம் பண்ணணும். கொள்கை ஒன்றுபட்டு இருந்தா தான் வாழ்க்கை சந்தோஷமா போகும். கணவன் மனைவிக்கு மத்தியில கொள்கை வேறுபட்டால் பிரச்சனை பெரியதாக வெடிக்கும், இல்லற வாழ்க்கை நிம்மதியா இருக்காது. எங்க முஸ்லிம்களுக்கே நாங்கள் சொல்கிறோம் என்றால் இது எப்படி மத துவேஷத்தினால் சொல்கிறோம் என்று ஆகும்? அப்ப இது மத துவேஷத்தினால் சொல்வது கிடையாது, அந்த இல்லற வாழ்க்கை நீடிக்காது, அதனால சொல்றோம். பொதுவாக காதலித்து வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் இஸ்லாத்தையே சரியா புரிந்து கொள்ளவில்லை தான் சொல்லுவோம். அப்படிப்பட்டவர்களே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் தான் திருமணம் என்று சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் தங்கள் மார்க்க பற்றிற்காக சொல்லவில்லை, கொள்கை ஒன்றாக இருந்தால்தான் சுமூகமா வாழ முடியும் என்பதற்காக சொல்கிறார்கள். அதை இந்த சகோதரியினுடைய கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக்கிறோம்.